இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் புத்தகத்தை விரல்பிடிக்க போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் இறந்த தனது தந்தையின் உடல் முன்பு ஆசிரியர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டது பலரையுமே நெகிழ வச்சிருக்கு.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள சிங்கனூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் தெய்வமணி. இவருடைய மகன் அலெக்சாண்டர் மயிலத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக இருக்காரு. அதே பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வந்த ஜெகதீஸ்வரி என்பவருக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் காதலா மாறியிருக்கு. இருவரும் நீண்ட நாட்களாக காதலித்து வந்த நிலையில் இவர்களின் காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரிய வந்திருக்கு. இதைத் தொடர்ந்து இரு வீட்டு பெற்றோரும் ஒன்றாக பேசி அலெக்சாண்டருக்கும் ஜெகதீஸ்வரிக்கும் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி மயிலம் முருகன் கோவிலில் திருமணம் செய்து வைப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து திருமண ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் அலெக்சாண்டரின் தந்தை தெய்வமணிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. சிகிச்சை பெற்று வந்த அவர் திடீரென உயிரிழந்திருக்காரு. அடுத்த மாதம் அலெக்சாண்டருக்கு திருமணம் நடக்க இருந்த நிலையில் தெய்வமணி இறந்தது அவருடைய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்துச்சு. தனது தந்தையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்த அலெக்சாண்டருக்கு இது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. தனது தந்தையின் முன்னிலையில்தான் திருமணம் நடைபெற வேண்டும் என்று நினைத்த அலெக்சாண்டர் அது நடக்காமல் போகவே தந்தையின் உடல் முன்பு தனது காதலியை திருமணம் செய்ய முடிவு செய்து உறவினர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. மேலும் இறந்த தந்தையின் உடல் முன்பு ஜெகதீஸ்வரியை திருமணம் செய்து கொள்ள ஜெகதீஸ்வரியின் குடும்பத்தினரும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. இதையடுத்து தனது தந்தை தெய்வமணியின் கைகளில் தாலியை வைத்து ஆசீர்வாதம் பெற்ற அலெக்சாண்டர் ஜெகதீஸ்வரியோட கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. அப்போது அலெக்சாண்டர் உட்பட அவருடைய உறவினர்கள் பலரும் கதறி அழுதிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை நெகிழ வச்சிருக்கு.